ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் நமஸ்காரம். Welcome to cook with Siya. ಇವತ್ತು ಏನು ರೆಸಿಪಿ ಮಾಡ್ಬೋದಂದ್ರ ಮೊಟ್ಟೆ ಸಾರು. ಈಸಿயான முறையில் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மொட்டை சாருக்கு தேவையான பொருட்களை பார்த்துருவோம். வெங்காயம் 2 சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. மெணசனகாಯಿ 2, டொமேட்டோ 2 சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. சுண்டி ಬೆಳ್ಳುಳ್ಳಿ ಸ್ವಲ್ಪ, ಶುಂಠಿ வந்து ಸ್ವಲ್ಪ, ಬೆಳ್ಳುಳ್ಳಿ ஒரு 10, மெணசனங்காಯಿ 1, சீரகம் அரை டேபிள் ஸ்பூன், பட்டை சிறிதளவு, மராட்டி மொக்கு 1 சின்னதாக எடுத்துக்கோங்க, கிராம்பு 2, மிளகு ஒரு 5, கசகசா 1/4 டேபிள் ஸ்பூன், வெங்காயம் ஒரு அரை வெங்காயம். இதை மட்டும் அரைச்சி எடுத்துக்கோங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு முட்டையை வேக வச்சுருவோம். நான் இன்றைக்கி 5 முட்டை எடுத்திருக்கேன். முட்டை மிதந்தா பழைய முட்டை. முட்டை பாருங்கள் கீழே இருக்குது, அப்போ வந்து புது முட்டைன்னு அர்த்தம். இப்போ முட்டை வேகிறதுக்கு வந்து உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கோங்க, கல்லுப்பு. அது ஏன்னா முட்டை வெடிக்காமல் இருக்கிறதுக்கு. உப்பு சேர்த்தா முட்டை வெடிக்காது. இப்போ இதை வந்து ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு வேக வைங்க. கரெக்டாக 10 நிமிஷத்துலேயே முட்டை வெந்துடும், மூடி போட்டு. இப்போ முட்டை நல்லா வெந்துருச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிடுவோம். அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு இதை வந்து பச்சை தண்ணியில் மாற்றிடுங்க. பச்சை தண்ணியில் எதுக்காக மாற்றுறோன்னா முட்டையை தோலை உரிக்கிறதுக்கு நல்லா வரும், அதுக்காக. இதை மட்டும் வறுத்து மிக்சியில் அரைச்சி எடுத்துக்குவோம். எண்ணெய் 1 டேபிள் ஸ்பூன், பட்டை மராட்டி முக்கு சேர்த்தாச்சு, கிராம்பு. அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. சீரகம், லைட்டாக மட்டும் வறுத்து எடுத்துக்கோங்க, பச்சை வாசனை போனால் போதும். இதை வறுத்து மசாலா போட்டோம்னாக்கா குழம்பு சூப்பராக இருக்கும். அதுக்காக அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வறுத்து எடுத்தாச்சு. இப்போ இதை ஆறுனதையும் மிக்சியில் அரைச்சி எடுத்துக்குவோம். எண்ணெய் 3 டேபிள் ஸ்பூன், அது கொஞ்சம் பொரிஞ்சதையும் பச்சை மிளகாய் சேர்த்துருவோம். அது லைட்டாக பொரிஞ்சதுக்கு அப்புறமேட்டுக்கு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை சேர்த்துருவோம். இப்போ கருவேப்பிலை சேர்த்துருவோம் 2 கொத்து. நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. ஒரு 2 நிமிஷம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இது மாதிரி வதங்கினா போதும், லைட்டாக பொன்னிறமாக. இப்போ தக்காளி சேர்த்துருவோம். லைட்டாக வதக்கி விடுங்க. இப்போ தக்காளி வதங்கிறதுக்கு உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கோங்க, கல்லுப்பு. இப்போ கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, அப்புறமே பத்தாட்டி வேணால் சேர்த்துக்குவோம். நல்லா வதங்கட்டும். மஞ்சத்தூள் மட்டும் ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் சேர்த்துடலாம். நல்லா வதங்கட்டும் ஒரு 2 நிமிஷம். அரைச்சி வச்ச மசாலாவை சேர்த்துருவோம். தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ மசாலா சேர்த்துருவோம். 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள். இதில் மிளகாய்த்தூளும் மல்லித்தூளும் சேர்த்தே அரைச்சிருக்கேன், அதனால் மல்லித்தூள் நான் எதுவும் சேர்க்கலை. தனி மிளகாய்த்தூள் ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன். கரம் மசாலா ஒரு 3/4 டேபிள் ஸ்பூன். பெருங்காயத்தூள் ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன். நல்லா வதக்கிடுவோம். தண்ணி கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க இது வதங்கிறதுக்கு.
கிண்டிட்டு ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டும், மூடி போட்டு வைங்க. கொஞ்சம் பச்சை வாசனையெல்லாம் போகட்டும். இப்போ பச்சை வாசனை போய் நல்லா கொதிக்குது பாருங்கள் குழம்பு. இப்போ இதில் தேங்காவும் சோம்பும் அரைச்சி வச்சுருக்கோம் மிக்சியில், அதை சேர்த்துருவோம். கிண்டி விட்டுக்கோங்க. தண்ணி வேணும்னா இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். பச்சை வாசனை போகிறதுக்கு இன்னும் ஒரு 2 நிமிஷம் மூடி போட்டு வைக்கலாம். இப்போ 2 நிமிஷம் ஆயிடுச்சு, ஓப்பன் பண்ணி பார்த்துருவோம். பாருங்க, குழம்பும் நல்லா கொதிச்சிருச்சு, பச்சை வாசனையும் போயிருச்சு. இப்போ கட் பண்ணி வச்சுருக்கோம் முட்டையை சேர்த்துருவோம். நான் வந்து இந்த மாதிரி கட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு பிடிச்ச சேஃபில் நீங்கள் கட் பண்ணிக்கலாம். முட்டையை முழுசாகவும் போடலாம், இதை நான் ரெண்டாவும் கட் பண்ணிக்கலாம், ஒரு முட்டையை நாலாவும் கட் பண்ணிக்கலாம். மெதுவாக இது மாதிரி வைங்க, இல்லாட்டி மஞ்சள் கரு உடஞ்சிரும். குழம்பையும் லாஸ்ட்டில் கிண்டக்கூடாது. இப்போ இதில் கொத்தமல்லி சொப்பை சேர்த்துருவோம். அவ்வளோதாங்க, முட்டை குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்த்தீங்க. உங்கள் வீட்லேயும் ஒரு டைம் செஞ்சு பாருங்க, ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க. Bye friends.